நடிகர் திலகம் சிவாஜி கணேசனின் நடிப்பை பார்த்து வியக்காத நபர்களே கிடையாது. நடிப்பையும் தாண்டி ஷூட்டிங்கிற்கு சீக்கிரமாக வருவது, ஒரு வருடத்தில் குறைந்தது 10 படங்களிலாவது நடிப்பது என சினிமாவிற்கே தனது வாழ்வை அர்ப்பணித்தவர் சிவாஜி கணேசன் அவர்கள். அப்படிப்பட்ட சிவாஜி கணேசன் அவர்கள் மறைந்த போதும் இன்று வரை மரியாதை, பேர், புகழ் என அனைத்தும் அவருக்கு உள்ளது. அப்படி இருக்கும்போது அன்றைய காலகட்டத்தை பற்றி சொல்லவா வேண்டும்? சிவாஜி கணேசன் என்றாலே எல்லோருக்கும் மரியாதை என்பதால் அவரை தாழ்த்தும் டைலாக்குகளை அவர் முன் பேசக்கூட சக நடிகர்கள் பயப்படுவார்கள். ஆனால் அப்படிப்பட்ட நடிகரை பலார் பலார் என்ற கன்னத்தில் அறைந்துள்ளார் ஒரு நடிகை. சிவாஜி கணேசுடன் நடிக்க வேண்டும் என்றால் அவருக்கு சமமாக நடிக்க தெரிந்த நடிகைதான் அவருக்கு ஜோடியாக நடிக்க முடியும். அப்படி அவருக்கு சமமாக கிட்டத்தட்ட 75 படங்கள் வரை ஜோடி சேர்ந்து நடித்த ஒரே நடிகை பத்மினி தான். இவர் சிவாஜி கணேசுடன் தில்லானா மோகனாம்பாள் திரைப்படத்தில் நாட்டிய பேரொளியாக நடித்ததை நம் யாராலும் மறக்க முடியாது. இதனிடையே 1954ஆம் ஆண்டு இயக்குனர் நாராயணமூர்த்தி இயக்கத்தில் சிவாஜி, பத்மினி உள்ளிட்டோர் நடிப்பில் வெளியான எதிர்பாராதது திரைப்படத்தில் இருவரும் இணைந்து நடித்திருப்பர். அந்த படத்தில் பத்மினியும் சிவாஜியும் காதல் செய்து வந்த சூழ்நிலையில் சில சூழ்நிலையால் அவர்கள் பிரிந்து விடுவார்கள். மேலும் பத்மினி வேறு ஒருவரை திருமணம் செய்து கொள்வார். இதுதான் இப்படத்தின் கதை. இதில் பத்மினிக்கு திருமணமாகிவிட்டதை கண்ட சிவாஜி மனம் நொந்து பத்மினியின் கையை பிடிப்பார். இதில் ஆத்திரமடைந்த பத்மினி சிவாஜியை தன் இரு கைகளால் பலார் பலார் என அடிப்பார். முதலில் இயக்குனர் இந்த காட்சியில் பத்மினியை நடிக்க சொன்னபோது, நான் எப்படி சிவாஜியை அடிப்பது, நான் நடிக்க மாட்டேன் என்று பத்மினி பிடிவாதம் பிடித்தாராம். இதை அறிந்து கொண்ட சிவாஜி பத்மினியிடம் சென்று, இது காட்சிதான், படத்திலேயே முக்கியமான காட்சி இது, நீங்கள் என்னை அடியுங்கள் என பத்மினிக்கு கூறினாராம். சிவாஜியின் பேச்சை கேட்டு அந்த சீனில் பத்மினி நடித்த நிலையில் எங்கிருந்துதான் கோபம் அவருக்கு வந்ததோ தெரியவில்லை. சிவாஜியின் மூக்கில் ரத்தம் வரும் அளவிற்கு பத்மினி அவரை அடித்துள்ளார். இதை கண்ட இயக்குனர் சிவாஜியின் நிலையை மறந்து பத்மினியை வெகுவாக பாராட்டியிருக்கிறார். சிவாஜிக்கு தாயாக பத்மினி இந்த திரைப்படத்தில் நடித்திருப்பார். அடுத்தடுத்து ட்விஸ்டுகள். 68 ஆண்டுகளுக்கு முன்பு வெளியான திரைப்படம் தான் எதிர்பாராதது. சிவாஜி சென்ற விமானம் விபத்துக்குள்ளாகி அனைவரும் மரணமடைந்ததாக செய்தி வரும். அனைவரும் உடைந்து போவார்கள். சிவாஜியின் தந்தை அனைத்து சொத்துகளையும் விற்று திருச்சிக்கு இடமாறுவார். அவரது நண்பர் அவரை வற்புறுத்தி இன்னொரு திருமணம் செய்து கொள்ளச் சொல்வார். கடைசி காலத்தில் அவரை பார்த்துக் கொள்ளவும் யாராவது வேண்டுமே. முதலில் மறுப்பவர் பிறகு சம்மதிப்பார். சிவாஜி நடித்த பல படங்களின் கதையை கேட்டால் அப்பவே எந்த மாதிரியெல்லாம் யோசித்திருக்கிறார்கள் என மூக்கில் விரல் வைக்க தோன்றும். அப்படி ஒரு படம் தான் எதிர்பாராதது. படத்தின் பெயருக்கு ஏற்ப கதையும் எதிர்பாராத திருப்பங்களை கொண்டதாகவே இருக்கும்.
எதிர்பாராதது படத்தில் சிவாஜி திருச்சியில் படித்துக் கொண்டிருப்பார். அவர் தங்கியிருக்கும் வீட்டு உரிமையாளரின் மகள் பத்மினி. சிவாஜியும் பத்மினியும் காதலிப்பார்கள். இதில் பத்மினியின் தந்தைக்கு உடன்பாடுதான். படிப்பை முடித்த சிவாஜி சென்னையில் இருக்கும் தந்தையிடம் அனுமதி வாங்கச் செல்வார். அந்த நேரம் அமெரிக்காவில் படிப்பதற்கு சிவாஜிக்கு ஸ்காலர்ஷிப் கிடைக்கும். எளிதில் யாருக்கும் கிடைக்காத வாய்ப்பு என்பதால் சிவாஜியின் தந்தை சிவாஜி அமெரிக்கா சென்று 2 வருட படிப்பை முடித்த பின் பத்மினியை மணக்கலாம் என்பார். சிவாஜியும் இந்த விஷயத்தை பத்மினி மற்றும் அவரது தந்தையிடம் சொல்லி அனுமதி வாங்கி அமெரிக்கா செல்வார். இப்போதுதான் முதல் எதிர்பாராதது நடக்கும். சிவாஜி சென்ற விமானம் விபத்துக்குள்ளாகி அனைவரும் மரணமடைந்ததாக செய்தி வரும். அனைவரும் உடைந்து போவார்கள். சிவாஜியின் தந்தை அனைத்து சொத்துக்களையும் விற்று திருச்சிக்கு இடம் மாறுவார். அவரது நண்பர் அவரை வற்புறுத்தி இன்னொரு திருமணம் செய்து கொள்ள சொல்வார். கடைசி காலத்தில் அவரை பார்த்துக் கொள்ளவும் யாராவது வேண்டுமே. முதலில் மறுப்பவர் பிறகு சம்மதிப்பார். இந்த கதைக்கு இணையாக பத்மினியின் அண்ணனின் கதை சொல்லப்படும். பெங்களூரில் டாக்டராக இருக்கும் பத்மினியின் அண்ணன் சூதாட்டத்தால் சொத்துக்களை இழந்து தலைமறைவாகி இருப்பார். அவரது மனைவி திருச்சியில் உள்ள பத்மினியின் வீட்டில் தஞ்சமடைவார். கடன் தொல்லையின் காரணமாக பத்மினி திருமணம் செய்ய சம்மதிப்பார். இதுதான் ரசிகர்கள் எதிர்பார்க்காத இரண்டாவது எதிர்பாராதது. பத்மினி மணக்க சம்மதிப்பது நாகையாவை. தனது மகனின் காதலி பத்மினி என்பதோ தனது காதலின் தந்தை நாகையா என்பதோ இருவருக்குமே தெரியாது. திருமணம் நடக்கும் நாளில் இந்த திருமணத்தில் உடன்பாடு இல்லாத பத்மினியின் தந்தை இறந்து போவார். தான் செய்த தவறை உணர்ந்து நாகையா மொத்த சொத்தையும் பத்மினி பெயருக்கு எழுதி வைத்துவிட்டு காசி, ராமேஸ்வரம் என ஆன்மீக சுற்றுலா செல்வார். கணவன் சொல்லிக் கொள்ளாமல் சென்றாலும் எங்கோ இருக்கும் அவர் நினைவாக வாழ்ந்து வருவார் பத்மினி. இந்த இடத்தில் மூன்றாவது எதிர்பாராதது வரும். ஆன்மீக சுற்றுலா சென்ற இடத்தில் கண் தெரியாமல் பிச்சை எடுத்துக் கொண்டிருக்கும் தன் மகன் சிவாஜியை நாகையா சந்திப்பார். விமான விபத்தில் சிவாஜி இறந்திருக்க மாட்டார், பார்வை மட்டும் போயிருக்கும். சிவாஜி தன்னை பத்மினியின் வீட்டிற்கு அழைத்துச் செல்ல சொல்வார். அதன் பிறகுதான் சிவாஜியின் காதலியை தான் மணந்தது நாகையாவுக்கு தெரிய வரும். சிவாஜி இந்த விஷயங்கள் எதுவும் தெரியாமல் பத்மினியை திருமணம் செய்ய வற்புறுத்துவார். பத்னியான பத்மினி கணவனை கண்கண்ட தெய்வம் என்றிருப்பார். இதை அறியும் நாகையா தான் இறந்து விட்டதாக ஒரு கடிதம் எழுதி அனைவரையும் நம்ப வைப்பார். புருஷன்தான் போய்விட்டானே என்று மீண்டும் சிவாஜி பத்மினியிடம் ப்ரொபோஸ் செய்வார். சந்தர்ப்பத்தை பயன்படுத்தறியா என்று பத்மினி சிவாஜியை விளாசிடுவார். இந்த நேரத்தில் ஓடிப்போன பத்மினியின் அண்ணன் திரும்பி வந்து அறுவை சிகிச்சை மூலம் சிவாஜிக்கு பார்வை கிடைக்கச் செய்வார். பத்மினியை பார்க்க அவரது வீட்டிற்கு வருகையில் பத்மினியை திருமணம் செய்தது வேறு யாரும் இல்லை, தனது தந்தைதான். பத்மினி இப்போது தனது ஸ்டெப் மதர் என்பதை உணர்வார் சிவாஜி. தந்தையின் மரண போர்ஜரியை அறிந்து அவரை மீண்டும் அழைத்து வர சிவாஜி சென்றால் நான்காவது எதிர்பாராதது.
நாகையா ஏற்கனவே இறந்திருப்பார். பத்மினி இப்போது விடோ. கட்டினவன் இறந்தாலும் கடைசி வரை அவனே மணாளன் என பத்மினி அறுதியிட்டு கூற, சிவாஜியும் அதனை உணர்ந்து ஸ்டெப் மதரின் ஆசையுடன் அமெரிக்காவுக்கு மீண்டும் மேல் படிப்புக்காக செல்வார். படம் நெடுக எதிர்பாராத ட்விஸ்டுகளை கொண்ட இந்த படத்தின் கதை வசனத்தை ஸ்ரீதர் எழுத நாராயணமூர்த்தி படத்தை இயக்கியிருந்தார். இசை CN Pandurangan. 68 ஆண்டுகளுக்கு முன் 1954 டிசம்பர் 9ஆம் தேதி வெளியான எதிர்பாராதது திரைப்படம் 100 நாட்கள் ஓடி வெற்றி பெற்றது.